ஹாய் வீவர்ஸ், அயலி சீரியலை யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலி சீரியலில் பார்த்தீங்கன்னா அயலியோட கெட்டப்பே தனி தான். அந்த அளவுக்கு வந்து அயலிக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளமே இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி நம்ம சிவாவுக்கும் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து அயலியில் வந்து எப்படி வரப்போகுது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அம்மா உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லி வர்மா வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து வர்மா சொன்னதை யோசிச்சு யோசிச்சு வந்து பாட்டிக்கிட்டேயும் வந்து நம்ம அயலி கேட்குறாங்க. ஏன் பாட்டி நம்ம அம்மா வந்து உயிரோட தான் இருக்காங்க, அவங்களோட பாடி உங்களுக்கு கிடைக்கலான்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அம்மா வந்து இறந்துட்டான்னு தான் சொல்லி சொன்னாங்க, ஆனால் வந்து அவங்களோட பாடி இப்போ வரையுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. அப்போனா என் அம்மா வந்து சாகலை, உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்லி அயலி ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு வர்றாங்க, பொங்கலும் வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சென் சின்ன காமெடி என்னன்னா, புருஷன் வந்து பொய் சொன்னால் வந்து பொங்கல் பொங்காதுன்னு சொல்லி ஊர்க்காரங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு வந்து ரித்திகா வந்து சூப்பராக ஆக்டிங் பண்ணுவாங்க. அது மட்டும் நீங்கள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, மறைக்கிறனால தான் பொங்கல் பொங்கலை பொங்கல் பொங்க அதுக்கு நீங்கள் தான் காரணம், அப்படி மட்டும் பொங்கல் மட்டும் பொங்காமல் இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லி கபிலனை வந்து பார்த்து சொல்லுவாங்க. கபிலன் பார்த்தீங்கன்னா வந்து சத்தியமாக ரித்திகா நான் எதுவுமே உங்ககிட்ட மறைக்கல ரித்திகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் ஏதோ என்கிட்ட பலமாக மறைக்கிறீங்க, அது மட்டும் தெரியுது, இப்போ பொங்கல் மட்டும் பொங்காமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து கபிலனோட அம்மா இருந்துட்டு டே என்னடா மருமகள்கிட்ட மறைக்கிற, ஒழுங்காக சொல்லிடுறேன்னு சொல்லுவாங்க. அது கபிலன் சொல்லுவார், அம்மா நீயும் பேசாட்டுக்கிருமா, அவள் ஏற்கனவே என்னை வந்து திட்டிக்கிட்டே இருப்பா, இப்போ வேற நீ என் கூட சண்டை போடுவா, இப்போ வேற நீ இதை சொல்லிட்டேன்னா போதும்மா, நீ பேசாமல் இருமான்னு சொல்லுவாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து இந்திராவும் இந்திராவோட ஹஸ்பண்டும் உட்காந்துருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களோட பேர் செம்மையாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ வந்து ரித்திகா வந்து ஒரு பக்கம் வந்து அவங்களோட பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அயலி வச்சுட்டு இருக்காங்க. அயலியோட பொங்கல் பொங்கிருச்சு. சிலருக்கு எல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. நல்ல ஒரு வழியாக வந்து பொங்கல் சீனும் முடிஞ்சிருச்சு. இன்னும் தான் பார்த்தீங்கன்னா வந்து கபிலனுக்கு வந்து வர்மா ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து உன்னோட வண்டியில தான் வந்து இது மாதிரி எல்லாமே திங்ஸ் வச்சுருக்கேன், அந்த வந்து பத்திரமா வந்து பாட்டுக்கிட்டே சேர்க்க வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட கபிலன் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டேய் வர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே நினைப்பாங்க. ஆனால் வந்து வெளியில வர்மா ஏன் வர்மா இப்படிலாம் பண்ணுற, ஏன் இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது, அதை விட சேஃப்டி எதுவுமே கிடையாது, அந்த வண்டிகள் இருக்கிறத எடுத்து நீ தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என் குடும்பத்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா வர்மா, ஏன் வர்மா இப்படிலாம் யோசிக்காமல் பண்ணுறான்னு சொல்லுவாங்க. யாரா யோசிக்காமல் பண்ணுறது, எல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிருக்க அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து அந்த பேக்கை தூக்கிட்டு வந்து வந்து சாமி சிலைக்கு பக்கத்தில் அடியில் ஒழிச்சு வச்சிருவாங்க. இந்த கோவில் திருவிழாவில் வந்து கண்டிப்பாக வந்து கபிலா வந்து மாட்டிக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோட்லாம் சூப்பரான எபிசோடாக இருக்க போகுதுங்க. வர்மா திருப்பி ஃபோன் பண்ணி கபிலனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து அந்த ஏடி வந்து இங்கே தான் இருக்காளாமா, எனக்கு நல்லாவே தெரியும் அந்த ஏடி வந்து இங்கே தான் இருக்கான்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா, அவள் எங்கே இங்கே இருக்கா, அவள் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கபிலன் சொல்லிகிட்டே இருக்காரு. அப்போ வந்து நான் போய் சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வர்மா நான் அப்படி சொல்ல சொல்ல நீ வந்து இங்கே ஏடி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே, நான் இங்கே தானே இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து வர்மா வந்து கோமாளி வேஷத்தில் மாறு வேஷத்தில் வந்து அந்த அயலிக்கு வந்து வளையல் போட்டு விட்றாங்க. வளையல் போட்டு விடும்போது அயலி வந்து தெரிஞ்சிருது இவ யார் வேறவங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருது. கண்டிப்பாக வந்து அயலி வந்து வர்மாவை பிடிப்பாங்களா இல்லை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தான் சூப்பரான அப்டேட் காத்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் சிலம்பம் போட்டி நடக்கும் போது சிலம்பம் போட்டியில் வந்து சிவா வந்து வெற்றி பெற போகிறாரு. சிவாவை தூக்கி வச்சு ஊர்க்காரங்களாம் கொண்டாட போகிறாங்க. இன்னும் தான் செம்மையான அப்டேட்டுங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.